வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தென் தமிழகத்தில் ரெட் அலர்ட் கொடுத்து அதி கனமழை, மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்த்து அதை எதிர்பார்த்ததை விட கூடுதலான மழை பெஞ்சு இப்போ அந்த பகுதி வந்து மிகப்பெரிய அளவில் சிக்கலில் மாட்டியிருக்கிறத நம்ம எல்லாருமே அறிவோம். அங்கே ஏற்கனவே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டு பின்னாளில் அறிவிக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் நேற்று மூன்று இன்றைக்கு நான்கு மாவட்டங்களில் நடைபெற இருந்த தேர்வுகள் வந்து ஒத்திவைக்கப்படுவதாகவும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மழை மீண்டும் தொடர்வதனாலையும் பொது விடுமுறை அறிவிச்சிருக்கிறதுனாலையும் இன்றும் ஒரு அறிவிப்பை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மூன்று மாவட்டங்களில் நடைபெற இருந்த அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வுகள் வந்து ஒத்திவைக்கப்படும், அதற்கான தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று மாவட்டங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி. இந்த மூன்று மாவட்டங்களில் அண்ணா பல்கலைக்கழகத்துக்காக நடைபெற இருந்த செமஸ்டர் தேர்வுகள் வந்து இப்போ ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதற்கான தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும். அறிவிக்கப்பட்டது அப்படின்னா நம்மளோட சேனலில் உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.